வண்டி கிடைக்காது நடந்து போறோம் யாருமே வந்து ஏத்தல அழுதுகிட்டே ஓடுறாங்க எல்லாம் இவங்கனால தானே ரோடு அப்பதான் நாங்க போவோம் அந்த இடத்த விட்டு இந்த மாதிரி ஸ்கூல் வீட்டுக்கு போகும்போது ஏழு மணி ஆகுது வீட்டுக்கு போகும்போது பின்னாடி நாலஞ்சு பயலுக்கு வண்டியிலே வந்து டெய்லி வம்புழுத்திட்டு இருக்காங்க டெய்லி டெய்லி பனிஷ்மெண்ட் லேட்டா போய் டெய்லி பனிஷ்மெண்ட் வாங்குறது எங்களுக்கு தேவையா என் பேர் பிரியதர்ஷினி நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் வடகம்பட்டி எங்க ஊரு பஸ் ஒன்பது மாசம் ஆச்சு பஸ் வந்து நாங்க டெய்லி நடந்துதான் போறோம் நாங்க டெய்லி வண்டி மறைச்சு வண்டி கிடைக்காட்டி அன்னைக்கு நடந்தே போனோம் யாருமே எதுவுமே கேட்கல பாத்து சிரிக்கிறாங்க ரோட்ல எல்லாரும் அழுதுகிட்டே நடந்து போனோம் யாரு அப்பதிக் எதுவும் கேட்காதுங்களுக்கு ஒன்பது மணிக்கு வருது அங்க இருந்து குடுக்குற ஒரு கிலோமீட்டருக்கு நாங்களுக்கு எட்டு மணிக்கு ஒரு பஸ் விடணும் ரோடு சீக்கிரம் போட சொல்லுங்க என் பேர் ராகவி தோரங்குச்சி கேர்ள்ஸ் ஸ்கூல்ல படிக்கிறேன் ஒன்பது மாசம் ஆச்சு இந்த ரோட சரி பண்ண ஆரம்பிச்சு இன்னும் போட்டு முடிக்கல பட் ஆனா அங்கட்டு இருக்க ரோடெல்லாம் போட்டு முடிச்சுட்டாங்க இந்த ரோடு மட்டும் எதுக்கு போடலன்னு எனக்கு தெரியல ஆலம்பட்டி தெத்தூர் வடகம்பட்டி இடையப்பட்டி எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் டெய்லி நடந்துதான் போறோம் எதாவது போராடைக்குதான் அப்புறம் எல்லாம் சொல்லி அப்புறம் எதுக்கு நாங்களா இருக்கிறோம் மாணவர்களுக்குன்னு அவங்களுக்கு என்ன இருக்குது ஒண்ணுமே இல்ல பதினெட்டு வயசு ஆனா ஆனா ஓட்டு போடுறதுக்கு மட்டும் வந்துடுறாங்க வீட தேடி ஆனா ரோட்டு போடுத்தாங்கன்னா அது எத்தனை ஒன்பது மாசம் ஆனாலும் முடியாது ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா இவங்க பொறுப்பாவாங்களா அப்படி ஒரு பொண்ணு அது மாதிரி தான் போயிட்டு பலையாளத்துல இருந்து வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆகி அந்த பொண்ணு இறந்தே போயிருச்சு அவங்க அப்பாவும் இறந்து போயிட்டாங்க அவங்களுக்காண்டி என்ன செய்ய முடியும்னா ஸ்கூல் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒன்பது மணிக்கு பஸ் விடுவாங்களா ஒன்பது மணிக்கு தான் இங்க ஸ்கூலே ஆரம்பிக்குது ஒன்பது மணிக்கு பஸ் விட்டு நாங்க ஒன்பதுரைக்கு போய் என்னத்தை சாதிக்க முடியும் இப்ப வந்து போராட்டம்னு சொல்லி உக்காந்தோன்னு எல்லாம் வர்றாங்க நாள் இதுலதான் நடந்து போற எல்லாரும் என்னப்பா பாச்சுன்னு ஒருத்தவங்க வந்து கேட்கலையே எதுக்கு கேட்கல போராட்டம் நடத்தினாதே வந்து கேட்பாங்களா எங்க இருந்தாலும் போராட்டம் தான் எல்லாமே இதுவா